வணக்கம். Astro Gyana சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அடியேன் ஸ்ரீ பார்த்திபன், மாருதி ஜோதிட நிலையம், ஆனைமலை. இப்போ நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசிக்கான பலன். தனுசு ராசி நேயர்களுக்கு மூன்றாம் இடத்தில் ராகுவும் ஒன்பதாம் இடத்தில் கேதுவும் இருந்து செயல்படுறாங்க. ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கிறதுனால தந்தை வழி, தந்தையினுடைய சப்போர்ட், தந்தையுடைய செயல்பாடுகள், உங்களுக்கும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப், இதில் நல்ல ஒரு முதிர்ச்சியும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். அப்பா நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு, இதுதான் நம்ம ஃபேமிலி, நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல், அதெல்லாமே வந்து அந்த கேது வந்து உங்களுக்கு தருவார். அதே போல் ராகு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் இடத்துலேருந்து நல்ல துணிச்சலை தரப்போகிறார். ஏன்னா ஒரு புரிதல் வந்ததுக்கப்புறம் துணிச்சல் துணிச்சல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா கடந்த ஒரு ஒன்றரை வருடமாக முடிவுகள் எடுக்கிறதுல சிரமம், குழப்பங்கள், இதை நம்ம செய்யலாமா, இதை நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு நிறைய தயக்க நிலைகள் இருந்திருக்கும். இப்போது அருமையாக உங்களுக்கு முடிவுகளை எடுத்து செயல்படுத்தக்கூடிய காலம். நிச்சயமாக கேது கொடுக்கக்கூடிய அந்த முதிர்வு, கேது கொடுக்கக்கூடிய அந்த புரிதல், அந்த தெளிவு உங்களை இப்போது ராகு தைரியமாக முடிவெடுக்கிறதுக்கு தூண்டுறார். அதனால் இந்த காலமானது எல்லா விதத்திலும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு நல்லது செய்யணும், ஒரு விசேஷம் வைக்கணும், ஒரு இடமாற்றம் பண்ணணும், அதே மாதிரி வேலை தொழிலில் ஏதாவது முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், ஒரு சேமிப்பு, இல்லை ஒரு சொத்து வாங்குகிறேன், இல்லை இதை வந்து நம்ம இவர்கிட்ட சொல்லிடலாம், இந்த இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நமக்கு வேணும், தயங்கிட்டே இருந்தோம், இல்லை நீ தயங்க வேண்டாம் சொல்லிடலாம், இல்லை நமக்கு இது வேண்டாம், இது வரைக்கும் இருந்துச்சு பட் இப்போ இனிமேல் வேண்டாம், அதை வந்து நம்ம தெளிவுபடுத்திடலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி, எதில் நீங்கள் வந்து ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக தயங்கிட்டு இருந்தீங்களோ அதை இப்போ தெளிவுபடுத்தி இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அதை கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே வந்துடலாம். கிளியர் பண்ணி நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை சாதிச்சிடலாம். ஃபேமிலியில் நல்ல சப்போர்ட் வரும். உங்களை பார்க்கறதே கொஞ்சம் ஃபேமிலியிலேருந்து பார்க்கும்போது பரவாயில்லையே, கொஞ்சம் நல்லா தெளிவாக சொல்கிறாங்க, இப்போ சொல்கிறத கேட்கலாம், கரெக்டாக தானே சொல்கிறீங்க, அந்த மாதிரியான ஒரு ஒரு அமைப்பு உங்கள் மேலே வந்து அந்த பார்வை வந்து வரும். குடும்பத்தில் எல்லாருமே உங்களை அந்த மாதிரி ரிசீவ் பண்ணுவாங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. உங்களுக்கும் தெரியும், சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கும் புரியும். ஸோ இப்படி தான் சொல்லணும், இதை நம்ம இதை தயங்கிட்டு இருந்தோம், இனி இப்படி தயங்க வேண்டாம், நம்ம இது இப்படி சொல்லி நம்ம சாதிச்சுக்கலாங்கிற அளவுக்கு உங்களுக்கும் வந்து அந்த மெச்சூரிட்டி கண்டிப்பாக கேது கொடுப்பார்.
ஸோ இந்த இந்த தெளிவு, அதுடன் துணிச்சல், இது உங்களை ரொம்ப அருமையாக இந்த காலத்தை கடந்து செல்ல பயன்படும். நீங்கள் பண்ணுங்கள். நல்ல ஓரளவுக்கு பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு பண்ணுங்கள், தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். கல்வியில் வளர்ச்சி, தொழிலில் முன்னேற்றம், இதெல்லாமே இருக்குது. உறவுகளில் இப்போ உங்களுக்கு அந்த தெளிவு கிடைக்கும்போது நீங்கள் ஒரு டாமினண்ட்டாக வெளி நீங்கள் வந்து மேலே வருவீங்க. ஓகேவா? எல்லாரையுமே நம்ம தான், நம்மனால இவங்களுக்கு சொல்லிடலாம், நம்ம சொன்னால் அவங்க கேட்டிருப்பாங்க. அந்த சூழ்நிலை வரும்போது அதை மட்டும் மைண்டில் ஏற்றிக்க வேண்டாம். ஏன்னா காலம் நமக்கு அப்படி ஒரு சூழ்நிலையை கொடுக்குது. என்ன சூழ்நிலை, என்ன நடக்குது, யாரை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற அந்த தெளிவும் துணிச்சலும். தெளிவு இருந்தாலும் சிலர்கிட்ட நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இப்போ அந்த துணிச்சலும் வந்துடும், சொல்லிடலான்னு. அப்போது இந்த மாதிரி வந்து நீங்கள் வளரும் பொழுது மித்தவங்களை அவங்களுக்கான இடத்தையும் கொடுத்து அவங்களுக்கான மரியாதையும் கொடுத்து நீங்கள் கையாண்டிங்கன்னா நிச்சயமாக ஒரு வெற்றியும் திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சொத்து ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இப்போ வாங்கலாம். குடும்ப ரீதியாக ஏதாவது சொத்து பேச்சு ஏதாவது எடுத்து பிரிக்கணும், பாகம் பிரிக்கிறது, வாங்கிறது, விற்கிறது, அந்த மாதிரி இருந்தால் அதையும் நீங்கள் இப்போது பண்ணலாம். அதுக்கும் ரொம்ப நல்ல காலம். ஏன்னா நீங்கள் சொன்னால் எடுபடும், நீங்கள் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். வாழ்த்துக்கள். தங்களுடைய ஜாதகம் பார்த்து பலன்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய தசா புத்திக்கு தகுந்த மாதிரி, கோச்சாரத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய பலன்கள் மாறுபடும். அப்படி உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கணும் ஜாதகம் பார்த்தோன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு என்ன கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம உங்களோட ஜாதகத்தை பார்த்து கரெக்டான ஆலோசனைகளையும் அடுத்து வரக்கூடிய விஷயங்களை எப்படி கையாளுறது அப்படிங்கிறதுக்கு எல்லா வழிமுறைகளையும், எளிய வாழ்வியல் பரிகாரங்கள், டெய்லி நம்மளுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மாற்றம் செய்கிறதன் மூலமாகவே நிறைய முன்னேற்றங்களை அடையலாம். அதெல்லாமே உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக ஆலோசனை வழங்க காத்திருக்கிறேன். நன்றி.